ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இதுலேயும் முடிச்சிட்டோம் இல்லையா நேற்று? இன்றைக்கி நம்ம இது பார்க்கலாமா? இதுலேயும் என்ன செஞ்சுருக்காங்க, அதே தாங்க கொடுத்துருக்காங்க. எல்லாமே நமக்கு தனித்தனியாக கொடுத்ததை சேர்த்து சேர்த்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து நம்ம ஆல்ரெடி முன்னாடியே படிச்சிருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி போட்டிருந்தா அது ஷீனு, இதை வந்து மாதிரி எழுத்தை ஜாயின் பண்ணி இப்படியும் போடுவாங்க ஐனு. ஓகேவா? இது நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம், எல்லாருக்குமே தெரியும். ஐனுக்கும் ஹாக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்குது, ஹ. ஓகேவா? ஹ ஹ எல்லாம் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்குதுன்னு பார்க்கலாமா? இந்த இதில் சொல்லித்தரேன் பாருங்கள். இப்போது இந்த இடத்துல பாருங்கள், ஷு ஷீன் இருக்குது, பக்கத்தில் ஐன் இருக்குது. ஓகேவா? ஐனை வந்து எப்படி கொண்டு வந்திருக்கு, இப்படி கொண்டு வந்திருக்காங்க. சரியா? இப்படி வந்து இப்படி வந்து இப்படி கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? இப்படி கொண்டு வந்தால் அது வந்து ஐனு. அதே வந்து இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து இப்படி கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேவா? இங்கே பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு வித்தியாசம் தெரியுதா? ஆ, இப்படி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த எழுத்தில் இந்த இடத்துல வந்து பாருங்கள் இப்படி கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? இதில் வந்து இந்த இடத்துல இப்படி கொண்டு வந்திருக்காங்க. ஓகேவா? ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? இப்படி கொண்டு வந்திருந்தாங்கன்னா அது வந்து ஹா, இல்லை மேலே புள்ளி வச்சிருந்தா ஹா, இல்லை உள்ள புள்ளி வச்சிருந்தா ஜீம், அந்த மாதிரி சொல்லணும். அதே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி, ஓகேவா, அதாவது இப்படி இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வந்து என்னது, ஐன், ஐனு. அது மேலே புள்ளி வச்சிருந்தா கைன். ஓகேவா? அப்படி சொல்லணும். ஓகேவா? இப்படி தாங்க, இதுதாங்க நம்ம வந்து ஷீனுக்கும் சாரி ஐனுக்கும் ஹ ஹ இந்த மாதிரி எழுத்துக்களுக்கும் வித்தியாசம் கண்டுபிடிக்கிற முறை. ஓகேவா? நான் ஈஸியாக சொல்லிக் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். உங்கள் மனசில் பதிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகேவா? ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. இன்ஷால்லா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி விடுறேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது எழுத்துக்கள் உங்களுக்கு சந்தேகம் இருக்கா பாருங்கள். இது நம்மலாம் அடி ஆல்ரெடி படிச்சிருக்கோம். இது வந்து கேஃப் இப்படி வரும், இப்படி வரும், கேஃப் இப்படியும் வரும். ஓகேவா? நமக்கு இது லாம் அலிஃப், இது வந்து ஹம்சா. இந்த எழுத்தை வந்து நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, உச்சரிக்கக்கூடாது. ஓகேவா? இது வந்து என்ன நம்ம படித்தோம், வளைவு எழுத்துன்னு படித்தோமா? இது மட்டும்தான் படிக்கணும். இந்த எழுத்தை வந்து நம்ம விட்டுறணும். நம்ம படித்தோம் இல்லையா அப்படின்ட்டு இது எல்லாமே நம்ம வந்து ஆல்ரெடி முன்னாடி படித்த பாடங்களில் தான் என்ன செஞ்சுருக்காங்க, நமக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஹரக்கத்தை ஆட் பண்ணி நமக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இங்கே பாருங்கள், இதுவும் கேஃப் தான். கேஃப் யா கி யூ கி யூ அ அஹ அஹ. நமக்கு எக்ஸ்ட்ராவாக இதில் வந்து ஹரக்கத்து வச்சுருக்காங்க. அந்த ஹரக்கத்து வச்சு நம்ம வந்து இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுனாக்கா எனக்கு வந்து கமெண்ட்டில் கேளுங்க, நான் இன்ஷால்லா சொல்லித்தரேன். இது என்ன எழுத்து கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். வெரி குட், கரெக்டாக சொல்லிட்டீங்களே. ஆமாங்க, கரெக்டு தான் நீங்கள் சொன்னது. இது வந்து லாமு யா. அப்போது லீ யூ லி யூ, பி ய பி ய, இ ய இய, க வ கவ, ஹு இ ஹு இ, இ ஹு இ ஹு, ல ஹு ல ஹு. அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம வந்து இது ஃபுல்லாக முடிச்சிட்டோமா? இல்லை ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா என்கிட்ட கேளுங்க, இன்ஷால்லா சொல்லித்தரேன். நம்ம நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தோம் அப்படின்னா அங்கே என்ன பண்ணியிருக்காங்க நமக்கு, அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு வந்து இதுலேருந்து ஆரம்பித்து இது வரைக்குமே ஓகேவா, இங்கேயுமே அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள் தான். ஓகே, இது வரைக்கும் நமக்கு வந்து ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள் கொடுத்துருக்க இடத்துல ஹரக்கத் கொடுத்துருக்காங்க எக்ஸ்ட்ராவாக. இது ஹரக்கத்தை வச்சு நீங்கள் சொல்லி பாருங்கள். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இன்ஷால்லா கமெண்ட்டில் கேளுங்க. இந்த மூணு மூணு எழுத்துக்கள் வச்சு ஓதுறதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம் இன்ஷால்லா. ஓகேவா, நம்ம எல்லாத்தையுமே ஒரே இதாக பார்த்துட்டோம்னா நமக்கு என்ன ஆகும், மனசில் வந்து கொஞ்சம் நிற்காது இல்லையா? அதனால் நம்ம என்ன செய்யலாம், இன்ஷால்லா நாளைக்கு இந்த மூணு எழுத்து பாடங்களை பார்க்கலாம். ஓகேவா, வீடியோவை பொறுமையாக பார்த்துருக்கீங்க எல்லாருமே, கவனமாக கவனிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா எல்லாருக்கும் மனசில் பதிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.